வண்டலூர் அருகே குபேரர் கோவிலில் ஸ்ரீ குபேரர் சித்திரலேகா திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆடு, மாடு, குதிரை உள்ளிட்ட சீர்வரிசையுடன் பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர். வண்டலூர் அடுத்த ரத்னமங்கலத்தில் ஸ்ரீ லட்சுமி குபேரர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஸ்ரீ லட்சுமி முன்னிலையில் ஸ்ரீ குபேரர் சித்திரலேகா திருக்கல்யாணம் இன்று நடைபெற்றது. இதற்காக பக்தர்கள் மாடு, ஆடு, குதிரை, பழத்தட்டுகள், பட்டுப்புடவைகள் உள்ளிட்ட சீர்வரிசைகளுடன் கோவில் சுற்றியுள்ள முக்கிய வீதிகள் வழியாக திருக்கல்யாண ஊர்வலமாக வலம் வந்த நிலையில் ஸ்ரீ குபேரர் சித்திரலேகா உற்சவர்களுக்கு திருமண பூஜைகளுடன் கூடிய யாகம் வளர்க்கப்பட்டு திருமாங்கல்யம் அணிவித்து திருமணம் நடைபெற்று பக்தர்களுக்கு திருமண விருந்துடன் பச்சை குங்குமம், பச்சை கயிறுடன் பச்சை லட்டுகளும் தாம்பூலமாக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் உள்ள மூலவர்களுக்கும் திருக்கல்யாணம் செய்து வைத்து சிறப்பு பூஜைகள் செய்தனர். அதனைத் தொடர்ந்து ரூபாய் தாள்களால் அலங்காரம் செய்யப்பட்ட பந்தலில் ஸ்ரீ லட்சுமி ஸ்ரீ குபேரர் சித்திரலேகா சாமிகளை ஊஞ்சலில் தாலாட்டினர். இந்த குபேரர் திருக்கல்யாணத்தில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை மற்றும் திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக திருக்கல்யாணத்தில் கலந்து கொண்ட மாணவர்கள் நடனமாடி ஸ்ரீ குபேரர் சித்திரலேகா சாமியை வழிபட்டனர்.
GST road news ஞாயிறு தோறும் 40,000 வாசகர்களின் வாசல்களை சென்றடையும் ஒரே உள்ளூர் வார நாளிதழ். உங்களின் வீட்டை வாடகைக்கு விட வேண்டுமா? புதிய பழைய தனி வீடு விற்பனை செய்ய வேண்டுமா? புதிய பழைய அடுக்குமாடி குடியிருப்புகள் விற்க வேண்டுமா? வேலைக்கு ஆட்கள் தேவையா? உங்கள் புதிய நிறுவனங்களின் வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ள GST road நியூஸில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். கான்டாக்ட்.
ஓம் கஜகர்ணிகாய நமः. ஓம் லம்போதராய நமः. ஓம் விகடாய நமः. ஓம்
அம்பிகா சமேத பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சிவ சிவ சம்போஹ ஆக்ஞேய பிரவர்த மானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்திரே அஷ்டாவிகோ சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्धमाने व्यावहारिके प्रभवादि षष्ट्याः संवत्सराणां मध्ये इदानीं मङ्गलकर स्वस्ति श्री क्रोधिवर्ष नाम संवत्सरे दक्षिणायने नवम्यां शुभतिथौ वासरः वासरस्तु भानुवासर संयुक्तायां शुभनक्षत्र शुभयोग शुभकरण शुभलग्न शुभमुहूर्त इत्यादि सकल सद्गुण विशेषेण वसिष्ठायाम् अस्यां वर्धमानायाम् अस्यां शुभतिथौ अस्यां देवदेवस्य महादेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्ड नायकस्य चित्रलेखा अम्बिका समेत लक्ष्मी कुबेर तिरुकल्याण महोत्सव आरंभ समये आचार्य मुखेन अहम् अद्य करिष्ये। तदङ्गं महागणपति प्रार्थना पूजां करिष्ये। अक्षतानुत्तरतो निरस्य अपौपस्पृश्य वं वर्णमुत्तरे नमः। नागवासतरं दुष्टं रत्नोगतिविग्रहं तदाङ्गदबलं ध्याने तरुणं मकरासनो। ॐ वं वर्णनेत्राभ्यां नमः। इमं मे वर्णसुदेहमत्याचमृडया स्वामश्चुराजके तत्त्वायामि ब्रह्मणामन्तवान् सदासाः तेज विशेषतः मकरमुद्राञ्च पुरस्य पाद्य आचमनार्घ्यान् दत्त्वा स्नानाद्युपचाराणि विधाय स्नानानन्तरम् आचमनीयं समर्प्य वस्त्र आभरण उपवीत गन्ध पुष्प अक्षतैः अलङ्कृत्य पुष्पैः सम्पूज्य वरुणायम प्रचेतसेम स्वरूपिणेम अपाम्पतनेम मकरवागनायम जलाधिपतनेम तीर्थराजायम पासहस्तायम पश्चिमाधिपतनेम वं वरुणायम नानाविधपरिमलपत्र पुष्पाञ्जलि पूजां समर्पयामि। वरुणेभ्यः वरुणाय नमः। आम्रफलं तदोर्णयथाभागं निवेदयामि। त्रिम्बकाय विद्महे पाशहस्ताय धीमहि तन्नो वरुणः प्रचोदयात्। नागवासाय विद्महे मकरध्वजाय धीमहि तन्नो वरुणः प्रचोदयात्। वरुणमूर्तये नमः। दिव्यमङ्गल दीपं दर्शयामि।
நமக. ஓம் பிரசாதாதிமுக்கியே நமக. ஓம் கமலாயே நமக. ஓம் விரோத சம்பவாயே நமக. ஓம் அனுகிரக பிரதாயே நமக. ஓம் புத்தயே நமக. ஓம் அனகாயே நமக. ஓம் தர்மநிலையாயே நமக. ஓம் கருணாயே நமக. ஓம் லோகமாத்ரே நமக. ஓம் பத்மப்பிரியாயே நமக. ஓம் பத்மஹஸ்தாயே நமக. நமோஸ்து தாமோதர வல்லபாயே நமோஸ்து காந்தி கமலேக்ஷணாயே நமோஸ்து பூத்தே புவன பிரசூதி நமோஸ்து தேவாதிவிரட்சிதாயே நமோஸ்து நந்தாத்மஜ வல்லபாயே. சம்பத்கராணி சகலேந்திரிய நந்தனானி சாம்ராஜ்யதாம் கலயந்து மாங்கே யத்கடாட்ச சம்வாசனாபிதிः சேவகஸ்ய சகலார்த்த சம்பதः சயே சரசிஜனயே சரோஜகஸ்தே தவளதமாம் சுககந்தமால்யசோமே பகவதி கலிவல்லபே.
देवी नारायण नमो नमः। पुण्यगन्धधूपं दर्शयामि। नमो वयं वैश्रवणाय कुर्महे।
தீபாவளி அனைவரும் தொட்டுக் கொள்ளலாம். தற்பொழுது அனைத்து பக்தர்களுக்கும் அச்சதை வழங்கப்பட இருக்கின்றது. இங்கு லட்சுமி குபேரருக்கு
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.